Hello connecting channel people, இப்போ முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டென்த்தோட மார்க் வந்ததுலேருந்தே பெரிய அளவில் பேச்சுக்கள் ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது. சூப்பராக வந்து நிறைய பிள்ளைகள் வந்து மார்க் எடுத்திருக்காங்க, இதை எடுத்திருக்காங்க, அதை எடுத்திருக்காங்க, இந்த மாதிரி எடுத்திருக்காங்க, அந்த மாதிரி எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பாமர மக்கள்கள் நிறைய பேர் அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணிட்டு இருந்தாலுமே, இப்போ முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது சோஷியல் மீடியாவில் நம்மளோட வெங்கட் பிரபுவோட தாத்தரான சிவானி பிரபு அவங்களுடைய மார்க்கு தான் இப்போ சோஷியல் மீடியாவில் ரிலீஸ் ஆகிருக்கு. அதை பார்க்கும்போது எல்லாமே ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ மதிப்பெண்கள் எடுத்திருக்காங்களா அந்த குழந்தை, நல்லதாக இருக்குல்ல, செம அப்படின்ற மாதிரி எல்லாருமே ஃபீல் பண்ணியிருக்காங்க. அவங்க இதெல்லாம் எவ்வளோ எடுத்திருக்காங்க, மொத்தம் என்ன ஆச்சு அப்படின்றத உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லி நான் இன்னைக்கு கிளம்பி வந்திருக்கேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பேன் நம்புகிறேன். வாங்க ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட வெங்கட் பிரபுவோட டாட்டரான சிவானி பிரபு, எஸ், இவங்களுக்கு இப்போ வந்து டென்த்து படிச்சிட்டு இருக்காங்க அப்படின்றதுனால மொத்தமாக ஐநூறு மதிப்பெண்கள், மொத்தம் அஞ்சு சப்ஜெக்ட்கள், ஒரு சப்ஜெக்ட்டுக்கு நூறு மார்க் அப்படின்ற விகிதத்தில் அஞ்சு சப்ஜெக்ட் ஐநூறு மார்க் அப்படின்றது தான் கோல் கணக்காக இருக்கும். அப்படி இருக்கும் சமயத்தில் இப்போ முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாங்குவேஜ், அதாவது tamil சப்ஜெக்டில் நூற்றுக்கு எண்பத்தி ஒன்பது மதிப்பெண்கள் அப்படின்றத எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறமா இங்கிலீஷில் நூற்றுக்கு தொண்ணூறு மதிப்பெண்கள் அப்படின்றதையுமே எடுத்திருக்காங்க. மேக்ஸில் நூற்றுக்கு எண்பத்தி அஞ்சு மதிப்பெண்கள் அப்படின்றதையுமே வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா சயின்ஸில் நூற்றுக்கு தொண்ணூறு மதிப்பெண்கள் அப்படின்றதையும் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. சோஷியல் சயின்ஸில் நூற்றுக்கு எண்பத்தி ஆறு மதிப்பெண்கள் அப்படின்றதையுமே பெற்றிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருக்கிறதுல ஹையஸ்ட் மார்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட இங்கிலீஷ்லேயுமே சயின்ஸ்லேயும் எஸ் தொண்ணூறு தொண்ணூறு மதிப்பெண்கள் அப்படின்றத எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் லோயஸ்ட் மார்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸ், எப்பயும் போல தான், அது வந்து ஒரு எண்பத்தி அஞ்சு மார்க் எடுத்திருக்காங்க. நிறைய பேர் இந்த மேக்ஸை வந்து கம்மி மார்க்கை தான் எடுத்திருக்காங்க அப்படின்றது இந்த பப்ளிக் எக்ஸாம்லேயே நமக்கு தெரிய வந்துச்சு. அப்படி இருக்கும் சமயத்தில் நம்மளோட சிவானி பிரபுமே கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு மேக்ஸை லோவாக தான் எடுத்திருக்காங்க. பட் இருந்தாலும் கூட எந்த சப்ஜெக்ட்லேயுமே எண்பத்தஞ்சுக்கு கீழே போகல, எல்லாமே எண்பத்தஞ்சுக்கு மேலே தான் இருக்குது. இது ஒரு குட் மார்க்ஸும் கூட அப்படின்னு தான் சொல்லணும். மொத்தமாக ஓவராலாக ஐநூறுக்கு நானூற்றி நாற்பது மதிப்பெண்கள் எடுத்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். வெறும் அறுபதே மதிப்பெண்கள் தான் கம்மி மொத்த மார்க்குகளுக்குமே. இது ரொம்ப சூப்பர் டூப்பரான ஒரு மார்க்காகவுமே இப்போதைக்கு வந்துட்டு இருக்கு. நிறைய பேர் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அதோட சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. வெங்கட் பிரபு சாரோட ஃபேமிலி மொத்தமே செம்ம ஹாப்பியாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் யுவன் சங்கர் ராஜா இவங்க எல்லாருமே செம்ம ஹாப்பியாக இருக்காங்க. அவங்க எல்லாருமே வந்து அவங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்து சூப்பர் டூப்பராக மார்க் எடுத்திருக்கீங்களே அப்படின்னு சொல்லி வெளியே கூப்பிட்டு போய் ட்ரீட் போக போகிறதாகவும் நிறைய டூர் போக போகிறதாகவும் அவங்களுக்கு ரொம்பவே கங்க்ராலேட் பண்ணுறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து கிட்டத்தட்ட எல்லாமே ஷூட்டிங் ஸ்பாட்டில் நிறைய விஷயத்துக்கு பிஸியாக இருக்கிறதுனால இவங்க ஸ்டடீஸ் எப்படி கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க அப்படின்றத நாங்கள் சுத்தமாக கவனம் செலுத்தவே இல்லை. அவங்களுக்காக இன்ட்ரெஸ்ட் எடுத்து இவ்வளோ மார்க் எடுத்திருக்காங்க அப்படின்னும் போது எங்களுக்கு கேட்கவும் பார்க்கவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க ஃபேமிலி சர்க்கிள்லேருந்து இதை ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போது அவங்களோட ஃபேன்ஸ் எல்லாருமே இதை சோஷியல் மீடியா ஷேர் பண்ணி இங்கே பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.